ஓகேவா? ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெரிய பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுறதுக்காக மண் கொடுத்துருந்தாங்களா. நாங்கள் பாருங்கள், முதல் முறையாக நாங்கள் வந்து நாங்களே வந்து பிள்ளையார்லாம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் பசங்க வந்து செஞ்சுருக்காங்க. முதல் டைம் நாங்கள் இந்த மாதிரி வந்து செய்கிறோம். இது எப்போவுமே வந்து மண் பிள்ளையார் வாங்கும்போது கொஞ்சம் மண் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் கிராக்ஸ்லாம் இருக்கும், அதனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. நாங்கள் வந்து மீதி இருக்க இவ்வளோ மண்ணை நம்மளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு சின்னதாக அழகாக வந்து பிள்ளையாரெலாம் செஞ்சுருக்குறோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மோதகம் தெரியுதா? இருங்க, இந்த கையில் வைப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோதகம், கொழுக்கட்டை. மண்லேயே வந்து நாங்கள் கொழுக்கட்டை செஞ்சு அதில் பாருங்கள், என் பொண்ணு டிசைன்லாம் பண்ணியிருக்கு. கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறோம் பிள்ளையாருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி இதை பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்களுடைய நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, நீங்களே பண்ணீங்களா இல்லை வாங்குனீங்களான்னு. நாங்கள் எப்போவுமே கடையில் தான் வாங்குவோம். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மண் கிடச்சதுனால எங்களுடைய க்ரியேட்டிவிட்டி மைண்டை கொஞ்சம் யூஸ் பண்ணி பிள்ளையார் மாதிரி இருக்கான்னு அது கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்க செஞ்சுருக்காங்க, அதனால் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்களாக எங்கள் கையால் செஞ்ச பிள்ளையார், மண் பிள்ளையார் வாங்குங்க. எல்லாருமே வந்து மண் பிள்ளையாரும் வாங்குவீங்க. அவங்கவுங்க ஃபேமிலியோட வழக்கம் எப்படி இருக்கோ அது மாதிரி செய்வீங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் பிள்ளையார் வாங்குவோம். அப்படிலாம் இதில் லைட்டாக வந்து கலர் போட்ட மாதிரி வாங்குவோம். இது வந்து ப்ளைனாகவே இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து டச்சப் மட்டும் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிராக்ஸ்லாம் இருக்கும், அதை மட்டும் டச்சப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். நம்ம பூஜை பண்ணும்போது பார்க்கலாம். Hi friends, happy Vinayagar Chadhurthi. நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி விநாயகர் பண்டிகை எல்லாம் முடிச்சிட்ருப்பீங்க. என் வீடியோ வந்து லேட்டாக தான் பார்ப்பீங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் ஈவினிங் தான் படைப்போம். அதே மாதிரி குளிகை டைமில் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சதுர்த்தி டைம் வந்து 3 மணிக்கே முடிஞ்சிடுச்சு. நேற்று வந்து 1:48க்கு மத்தியானம் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி சாட்டர்டே மதியம் 3 மணிக்கே முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து மாலையே வந்து பண்ணியிருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 7:30 வரையும் தான் டைம் இருக்குது. குளிகை டைம் 6 to 7:30 வரையும் இருக்குது. அதனால் அந்த டைமில் பூஜை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சிம்பிளாக வந்து ரெடிமேட் மாவில் தான் வந்து நேற்று வந்து வெளியில் போனதுனால என்னால் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ண முடியல. எங்கள் வீட்டில் வந்து பூனைலாம் இருக்கா, அது இன்றைக்கின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த எலியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து 2-3 டைம் துடைக்க வர வேலை, அந்த மாதிரியான நிறைய வேலை வச்சிருச்சு எங்களுக்கு. அதனால் திரும்ப திரும்ப க்ளீன் பண்ணி செய்யறதுக்குள்ளே டைமே ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டையும் சுண்டல், அதுக்கப்புறமா பழங்கள்லாம் வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு வந்து படைக்க போகிறோம். இப்போ வந்து ஓவரால் வந்து உங்ககிட்ட நான் என்ன பண்ணுறேன்றது மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபுல் டே vlog எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் எடுக்க முடியல. இப்போ வந்து நான் வந்து கொழுக்கட்டைக்கு வேர்க்கடலை வெல்லம் போட்டு பூர்ண கொழுக்கட்டை தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி வேர்க்கடலை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான், யூடியூப் திறந்தாலே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொழுக்கட்டை ரெசிபி நிறைய பார்த்துருப்பீங்க. அதனால் நானும் போர் அடிக்க வேண்டாம்ன்ட்டு எனக்கும் கரெக்டாக டைம் அமையலை, அதனால் நான் செஞ்சு போட முடியல. அதனால் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு நாள் வீடியோ போடனாலும் நிறைய பேர் மறந்துடுவீங்க. நான் நேற்றே வந்து போட்டிருந்தேன், அது யாருமே நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு தான் இந்த வீடியோ வரும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து எப்படி நான் படைச்சிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெடிமேடு மாவு வாங்கிட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நம்மளே வந்து பச்சரிசி ஊற போட்டு அரைக்கிற மாவு வந்து சூப்பராக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நர நரன்னு ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடஞ்சிக்குது. அதனால் நான் வீடியோ போடாமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா நான் சொல்லி ரெடிமேட் மாடலில் நான் எப்படியோ ஒரு ரெடி பண்ணி கண்டிப்பாக அதை எப்படி ஷேப் வரணுமோ வர வச்சுருவேன். ஆனால் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வரலன்னா என்ன தானே திட்டியிருப்பீங்க. அதனால் நான் வீடியோ போடுறதே பரவாயில்ல. கொஞ்சம் டைம் எடுத்து செய்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லா வந்துடும், அவ்வளோதான். நம்மளுக்கு எப்படி வருதோ அப்படி தான். அச்சிலாம் வச்சு கொழுக்கட்டை செய்கிறவங்க நிறைய பேர் செய்வாங்க, நமக்கு இப்படி தாங்க வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்க வேண்டியதான். இது ஒன்றும் இல்லைங்க, சுடு தண்ணி வச்சு கிளறிக்கணும், மாவு வந்து கிளறிக்கணும். நிறைய பேர் நிறைய மெத்தடில் செய்வாங்க. கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறமா கிளறி செய்வாங்க. நிறைய மெத்தட் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா சுடு தண்ணி உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சி, ரொம்ப சூடாக தண்ணி இருக்கணும், அதில் தான் பிசையணும். அப்போ தான் வந்து சூப்பராக வரும். ஆனால் சாஃப்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். ஏன்னா வந்து நான் அப்பப்போ வந்து நான் என்ன பண்ணுறதுன்றது சின்ன சின்னதாக இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, பாய். நான்
ஹாப்பி விநாயகர்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்திங்க. விநாயகரை வந்து வழிபட்டாச்சு. எங்கள் வீட்டு விநாயகரை வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் பிள்ளையார் தான் வந்து வணங்கக்கூடிய பழக்கம் உண்டது எங்களுக்கு. அதனால் மண் பிள்ளையார் வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பிள்ளையார் காயின் இருக்குது, அதனால் அதை வச்சுருக்கேன். என்ன தான் நம்ம மண் பிள்ளையார் வச்சாலும் மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் என் பசங்க செஞ்ச பிள்ளையார் பாருங்கள், அவங்க கையால் பண்ண இன்றைக்கி பிள்ளையார். மண் எப்படின்னா மண் பிள்ளையார் வாங்கும்போது கொஞ்சமாக மண் கிடைக்கும். அதை வச்சு இன்றைக்கி பசங்க வந்து ட்ரை பண்ணி பிள்ளையார் செஞ்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லட்டுலாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க தட்டில், மண்ணில் லட்டுங்க. இங்கே பாருங்க, மண்ணில் வந்து லட்டுலாம் பிடிச்சி வச்சுருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிராஸில் இருக்கக்கூடிய பிள்ளையாருங்க, அவங்களையும் வச்சுருக்கிறேன் நான். அப்புறம் விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பிள்ளையாருக்கு பால் வச்சுருக்கேன். அவல் பொரிக்கல்ல வந்து வைக்கிறது தான். அப்புறம் இந்த பழம் வச்சுருக்கேன். இது ஒரு பழம் சொல்லுவாங்க, இது ஒரு ப்ளம் தான். இந்த பழம் வச்சுருக்கேன். அப்புறம் பழ வகையில் எல்லாமே வச்சுருக்கேன். அண்ணன் தம்பி சண்டை போட்ட மெயினான மாம்பழமும் வச்சுருக்குறேங்க இன்றைக்கி. அதுக்கடுத்து சுண்டல் கொழுக்கட்டை தாங்க. இதுதான் என்னால் முடிஞ்சது. அதனால் நான் என்ன சிம்பிளாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து செஞ்சு வழிபட்டிருக்கிறோம். நீங்களும் வந்து உங்களோட பிள்ளையாரை வந்து எப்படி வழிபட்டீங்க, Vinayagar Chadhurthi உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக வந்து படையல் போட்டதுனால இன்றைக்கி வந்து லேட்டாக தாங்க வீடியோ வருது. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.